வணக்கம் உறவுகளே, நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது இல்லைங்களா? அதனால் ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் டிமார்ட்டில் எந்த மாதிரி வாங்கணும், எவ்வளோ விலை குறைவாக வாங்கணும், என்னென்ன தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி தான் ஷாப்பிங் இருக்குங்க. அதை விட ஏன்னா நம்ம மண்டே ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது, நாங்கள் சாட்டர்டே தான் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம், எங்கே திரும்பினாலும் மக்களாக தான் இருந்தாங்க. ஆனால் ரொம்பவே கொஞ்சம் விலை கம்மியாகவும் பொருட்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. டிஃபன் அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் கிளாஸாக இருந்துச்சு. நம்ம அம்முனிலாம் 2 நாள் வச்சுருக்க மாட்டாங்க, உடச்சி தள்ளிடுவாங்க. அதனால் அடுத்து அவங்களாவே பார்த்துட்டு இருந்தாங்க, இந்த பாக்ஸ் நல்லாயிருக்கா, அந்த பாக்ஸ் நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என் பையன் பார்த்தீங்கன்னா ரேட்டை பார்க்க மாட்டார். அவருக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பார்ப்பார். ஆனால் எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த பாக்ஸை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தாங்க. ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்க. ரேட்டை சொன்னோடனே அம்மா அதிகமாக இருக்குது, எனக்கு இந்த பாக்ஸ் வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வாட்டர் பாட்டில் பார்ப்போம், நம்ம டிஃபன் பாக்ஸ் வெளியில் போய் வாங்கிக்கலாமா, எனக்கு இது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. வாட்டர் கேனும் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறதுக்கு ரேட்டு ரொம்பவே 50 ருபீஸ் 30 ருபீஸ் அப்படி தான் இருந்தது. அதனால் அம்மா நான் 2 பாட்டில் எடுத்துக்கிறேன், ஏன்னா அவளுக்கு சில்வர் வாட்டர் கேன்லாம் வீட்டில் இருக்குது, அதனால் இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக இருக்கும், அழகாக எடுத்தாங்க. அது மாதிரி ஸ்நாக்ஸ் டப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ருபீஸ்க்கே 2 டப்பா அந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. தேவைன்னா கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள். ரேட் கம்மியாகவும் ரொம்பவே அழகாகவும் இருந்தது. வாங்கி நம்ம கிச்சன் செட்டப் பண்ணோம்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரேட் கம்மியாகவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வாட்ரு பாட்டில் வந்து ரிப்பீட்டடாக சொல்லியே தான் ஆகணும், கூட்டத்தை பார்த்தாலே தெரியும். 30 ரூபாய்க்கெலாம் அவ்வளோ அழகான பாட்டில் இருந்ததுங்க. அது மாதிரி நம்ம கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் தான் ரேட்டு கம்மியாகவும் ரொம்பவே நல்லா இருந்தது. பேக்கெல்லாம் பாருங்கள், பேக் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பேருமே போன வருஷம் வாங்கின பேக்கே இருந்தனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பூஜை பொருட்கள்லாம் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு பிளேட் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தாம்பூலம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு அந்த பிளேட் ரொம்பவே அழகாக இருந்தது. பார்த்தோன்னே வாங்கியாச்சுங்க. ரொம்பவே இன்னும் நிறைய திங்ஸ் கம்மியான ரேட்டில் பூஜை பொருள்லாம் ரொம்ப அழகாகவும் வச்சுருந்தாங்க. அடுத்து நமக்கு கொஞ்சம் மல்லிகை பொருள் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கிட்ட சொல்லிட்டோம்னாலே எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறந்துடும். பாப்பாட்ட இதெல்லாம் இல்லை சாமி எனக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டோம்னாலே நமக்கு ஞாபகப்படுத்தாமையே சின்ன பிள்ளையில ஞாபகப்படுத்துவாங்க. இப்போ அவங்களே என்னென்ன தேவை சமைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்ருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் பார்த்தீங்கனாலே சமைக்கிறதுல அவங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. அவங்களே தேவையானதெல்லாம் வாங்கிட்டு ஒரு வழியாக முக்கியமான இடம் பில்லிங் செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா காலத்துலலாம் 5 ஏக்கர் நிலம்னாலும் அசால்ட்டாக வாங்கி போட்டாங்க. ஏன்னா அப்போ கல்விக்கு அப்படிங்கிற செலவு கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ நம்ம தலைமுறையில் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டி நம்ம வந்து அவங்கள படிக்க வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுங்கிறதே நமக்கு வாழ்நாள் சாதனையாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு செலவு அதிகமாக இருக்குது இல்லைங்களா? அடுத்து அங்கே லஞ்ச் பேக் இல்லாதனால டவுனுக்குள்ளே போய் சன் பேக்ஸில் தான் லஞ்ச் பேக் வாங்கினோங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்கிட்டு அப்புறம் சாக்ஸு, ஷூ எல்லாமே வச்சுருக்குறாங்க. அதனால் சாக்ஸையும் போய் வாங்கிட்டு அடுத்து இன்னும் நம்ம பாப்பாவுக்கு டிஃபன் மட்டும் வாங்கலை. ஏன்னா அவங்க ரேட்டை பார்த்துட்டே இருக்காங்கல்ல. அடுத்து ஹோல்சேல் கடை தானே, கும்பகோணம் பாத்திர கடைக்கு போனோம். அங்கே போயும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த மாதிரி பாக்ஸ் தான் இருந்தது. பார்த்துட்டு இந்த மாதிரி வாங்கிக்கிறியா சாமின்னு, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை பார்த்துட்டு வேணான்ட்டாங்க. அப்புறம் போய் சில்வரில் பார்த்தோம்னா ரொம்பவே இந்த லாஸ்ட்டாக ஒரு பாக்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. என்னென்னா அவங்க பொதுவாக கொஞ்சம் கொஞ்சம்னாலும் தனித்தனியாக கொண்டு போய் நீட்டாக சாப்பிடுவாங்க. அதனால் அந்த பாக்ஸ் வந்து ரேட்டை கேட்டுட்டு கம்மியாக தாங்க இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வழியாக ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அவங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஃபீஸு, ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு செலவு தான் பட்ஜெட்டுக்கு மேலே போயிட்டுருக்கு. எல்லாருமே கண்டிப்பாக சமாளிக்க முடியாமல் தான் சமாளிச்சிட்ருப்போம். என்ன பண்ணுறதுங்க, பிள்ளைங்க ஃப்யூச்சரில் பிள்ளைங்க சந்தோஷம் இல்லை. ஒரு வழியாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாம் வாங்கின சந்தோஷத்தில் அவங்க ஒன்று ஒன்றையாக எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்கங்க. ஒரு வழியாக இந்த வருடத்துக்கான ஸ்கூல் ஷாப்பிங் இனிதே நிறைவுற்றுச்சுங்க. பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறோம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மகிழ்வித்து மகிழ்வோம்.